السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே மூன்று விடயங்களை சொல்லி, இந்த மூன்று விடயங்களை நீங்கள் செய்தால் நான் மூன்று விடயங்களை தருவேன் என்று சொல்கின்றார். ஃபத்குரூனி அத்குர்கும், என்னை நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள், உங்களை நான் ஞாபகம் செய்கின்றேன். என்னை பற்றி பேசுங்கள், நான் உங்களை பற்றி பேசுகின்றேன் என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றார். லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும், நான் தந்த பாக்கியங்களுக்கு நீங்கள் சுக்குர் செய்தால், நன்றி செலுத்தினால், நான் தந்த பாக்கியங்களை அதிகரித்து தருவேன், இருப்பதை விட பன்மடங்காக உங்களுக்கு நான் தருவேன் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். உத்ஊனி அஸ்தஜிப் லக்கும், மூன்றாவது அல்லாஹ் சொல்கின்றான், உங்களது ரப் சொல்கின்றான், என்னிடத்தில் நீங்கள் கேளுங்கள், உங்களது தேவைகளை முன்வையுங்கள், உங்களது பிரச்சனையை சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்க தயாராக இருக்கின்றேன், உங்களது தேவைகளை நிறைவேற்ற தயாராக இருக்கின்றேன், உங்களது பிரச்சனைகளை முடிக்க தயாராக இருக்கின்றேன் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ரமலானுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம், அரைவாசியை முடித்து விட்டோம். ரமலான் துஆவுடைய மாதம். ரமலான் துஆவின் மூலமாக சாதித்த மாதமாக இருக்கின்றது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ரமலானிலே நோன்புடைய சட்டங்களை பற்றி பேசும் பொழுது இடையிலே துஆவை பற்றி பேசுகின்றார். இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், நபியே, எனது அடியார்கள் என்னிடத்தில் உங்களிடத்தில் என்னை பற்றி கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், நான் பக்கத்தில் இருக்கின்றேன் என்று சொல்லுங்கள். உஜீபு தஅவத தாஇ இதா தஆன், என்னிடத்தில் யாராவது துஆ செய்தால் அந்த துஆவுக்கு நான் விடையளிக்க தயாராக இருக்கின்றேன். ஃபல்யஸ்தஜீபூ லீ வல்யுமினூ பி, மக்கள் என்னிடத்தில் துஆ செய்யட்டும், என்னை நம்பட்டும், என்னை ஈமான் கொள்ளட்டும். துஆவையும் அல்லாஹ் ஈமானையும் இணைத்திருக்கின்றான். முஃமினுடைய பிரதானமான அடையாளமாக துஆ இருக்கும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்ட அல் குர்ஆன் வேதம் இது துஆவின் மூலமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது, துஆவின் மூலம் முடிக்கப்பட்டிருக்கின்றது. சூரத்துல் ஃபாத்திஹா அது துஆ, துஆவின் மூலமாக முடிக்கப்பட்டிருக்கின்றது. குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் என்று அல்லாஹ் துஆவின் மூலமாகவே அல் குர்ஆனை முடித்திருக்கின்றார். கண்ணியமானவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்ட நபி நபியு துஆ, துஆவை வைத்து சாதித்த நபி. வாழ்க்கையிலே தனக்கு பிரச்சனைகள் கஷ்டங்கள் வரும் பொழுதெல்லாம், தேவைகள் வரும் பொழுதெல்லாம், எதிரிகளுடைய சூழ்ச்சிகள் வரும் பொழுதெல்லாம் பத்ருடைய தினத்தை நாம் அடையப் போகின்றோம். கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆவை பயன்படுத்தி சாதித்திருக்கின்றார்கள். தனக்கு எதிராக வந்த சக்திகளை அடக்கி இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எப்படி தொழுகின்றோமோ, எப்படி ஜகாத்தை கொடுக்கின்றோமோ, எப்படி ஹஜ்ஜி செய்கின்றோமோ, இதே போன்று துஆ ஒரு இபாதத், தொழுகையை போன்று ஒரு இபாதா, ஜகாத்தை போன்று ஒரு இபாதா, ஹஜ்ஜை போன்ற ஒரு இபாதா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்துஆ ஹுவல் இபாதா, துஆவே இபாதத் தான், துஆவே இபாதத் தான். துஆ இல்லாத வணக்கங்கள் இல்லை. கண்ணியமானவர்களே, தொழுகையை எடுத்துக்கொண்டால் அனைத்து பகுதியிலும் திக்ரும் துஆவும் தான் இருக்கின்றது. திக்ர் இல்லாத, துஆ இல்லாத தொழுகையின் பகுதிகள் எதுவுமே கிடையாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆக பெரிய கஞ்சன் யாரு தெரியுமா? சலாம் சொல்ல கஞ்சத்தனம் காட்டக்கூடியவன், அவன் தான் ஆக பெரிய கஞ்சன். பலகீனமான இயலாத மனிதர் யாரு தெரியுமா? மன் அஜஸ அனி துஆ, யாருக்கு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துஆ செய்ய முடியாமல் போனதோ இவர்தான் ஆக பலகீனமானவர், இயலாதவர், குறையுடையவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ் ரஹ்மத்துடையவன் கண்ணியமானவர்களே, அவன் ரஹீம், இரக்கமுள்ளவன். எப்பொழுது அடியார்களுக்கு தனது ரஹ்மத்தை கொடுக்கலாம் என்று எதிர்பார்த்து கொண்டே இருக்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் அவன் கொடையுள்ளவன், கரீம், அவனது கொடையை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றான். ஒரு மனிதன் ரெண்டு கைகளையும் ஏந்தி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தால் அல்லாஹ் அந்த கரங்களை வெறும் கரங்களாக, வெறும் கைகளாக தட்டுவதற்கு வெட்கப்படுகின்றான். சுப்ஹானல்லாஹ். எம்மிடத்தில் அதிகாரம் இருக்கின்றது, வசதி இருக்கின்றது, முன்னால் வந்து கேட்பவர் கொடுப்பதற்குரிய அனைத்தும் நாலேஜும் வசதியும் அதிகாரமும் இருக்கின்றது. முன்னால் வந்திருப்பவர் எமக்கு தேவையானவர். இந்த சந்தர்ப்பத்தில் அவர் கேட்டு வந்தால் அவருக்கு கொடுக்காமல் இருப்பதற்கு வெட்கமாக இருக்கும். இதைவிட கண்ணியமானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தான் படைத்த மனிதன், தான் ரிஸ்க் அளிக்கக்கூடிய மனிதன், தான் பாதுகாக்கக்கூடிய மனிதன், இந்த மனிதன் தன்னிடத்தில் கையேந்தி துஆ செய்யும் பொழுது அல்லாஹ் அந்த கைகளை வெறும் கைகளாக தட்டுவதற்கு வெட்கப்படுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்நாள் அதிகரிக்கப்பட வேண்டும் என்றால் பெற்றோர், பேரண்ட்ஸ் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு செய்யக்கூடிய உபகாரம் ஒரு மனிதனுடைய வாழ்நாளை, ஆயுளை அதிகரிக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எமக்கு எதிராக தீர்ப்பளிக்கப்பட்ட சில விடயங்கள் இருக்கின்றன, அவைகள் எம்மை விட்டும் தடுக்கப்பட வேண்டும் என்றால் துஆ இருக்கின்றது. இதனால் தான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா கஅபத்துல்லாவை தவாஃப் செய்வார்கள். தவாஃப் செய்து கொண்டு துஆ செய்வார்கள், யா அல்லாஹ், நீ என் மீது மூதேவித்தனத்தை எழுதியிருந்தால், நான் உலகத்திலும் மறுமையிலும் நஷ்டமடைவேன் என்று நீ எழுதியிருந்தால் அதை நீ அழித்து விடு யா அல்லாஹ். இதோ நான் துஆ செய்கின்றேன் யா அல்லாஹ், நீ அப்படி எழுதியிருந்தால் அதை அழித்து விடு. யம்ஹுல்லாஹ் மா யஷாஉ வ யுஸ்பித். அல்லாஹ் நாடியதை அழிக்கக்கூடியவனாக இருக்கின்றான், நாடியதை அல்லாஹ் உறுதிப்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே எமக்கு எதிராக தீர்ப்பளிக்கப்பட்ட எழுதப்பட்ட சில விடயங்கள் இருக்கும். அந்த விடயங்களை நாம் மாற்ற வேண்டும் என்றால் அதற்கு அல்லாஹ் தந்தது துஆ. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சில சந்தர்ப்பங்களிலே நாம் துஆ செய்வோம். அந்த துஆவுடைய ஆன்சர் நேரடியாக சில சந்தர்ப்பங்களில் கிடைப்பதில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்றார், கையேந்தி கேட்கின்றார். இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் கொடுக்கின்றார். சில சந்தர்ப்பங்களில் அல்லாஹ் கொடுப்பது எமக்கு விளங்க மாட்டாது. அல்லாஹ் சற்று தாமதமாக கொடுப்பான், அல்லது கொடுத்திருப்பான், அதை நாம் புரியாமல் இருந்திருப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் கொடுப்பான். சற்று நேரம் மனதில் கையை வைத்து நாம் சிந்தித்து பார்ப்போம், நான் கேட்டது கிடைத்திருக்கின்றதா இல்லையா? வ ஆதாக்கும் மின் குல்லி மா சஅல்துமு. அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் கேட்டது அனைத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கின்றான். வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹ் லா துஹ்ஸூஹா. அல்லாஹ்வுடைய பாக்கியங்களை நீங்கள் கவுண்ட் பண்ண ஆரம்பித்தால் எண்ணி முடிக்க முடியாது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நான் எத்தனையோ தடவை கேட்டிருக்கின்றேன், அல்லாஹ் எத்தனையே தந்திருக்கின்றான். கேட்டதை விட சிறந்ததை தந்திருக்கின்றான். நான் எதிர்பார்க்காமலே அல்லாஹ் எத்தனையோ காரியங்களை கண்ணுக்கு முன்னால் நடத்தி இருக்கின்றான். எனவே அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் அவர் கேட்டதை கொடுப்பான், அல்லது அவருக்கு எதிராக வரக்கூடிய ஆபத்திலிருந்து பாதுகாப்பை கொடுப்பான். ஒரு பாவத்தை வைத்து துஆ செய்யாத காலமெல்லாம், அல்லது குடும்பத்தை துண்டித்து துஆ செய்யாத காலமெல்லாம் அவருக்கு இந்த நன்மைகள் கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, வாழ்க்கையை யார் துஆ செய்கின்றார்களோ அவர்கள் நஷ்டமடையவே மாட்டார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள், குழந்தை பாக்கியத்தை கேட்டு துஆ செய்தார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எனது உடல் பலகீனமாகிவிட்டது, என்றாலும் உன்னிடத்தில் துஆ செய்து நஷ்டமடைய மாட்டேன் யா அல்லாஹ், உன்னிடத்தில் துஆ செய்தால் எனக்கு வெற்றி நிச்சயம் இருக்கின்றது யா அல்லாஹ் என்று துஆ செய்தார்கள். அல்லாஹ் அவர்களது துஆவை கபூல் செய்ததை குர்ஆன் பேசிக் கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாம் எப்படி துஆ செய்ய வேண்டும்? சிலருக்கு துஆ செய்வதென்றால் தெரியாது. எப்படி அல்லாஹ்விடத்தில் கேட்பது? அல்லாஹ்விடத்தில் கேட்கிறதா? அதை எப்படி துஆ செய்யறது? ஹஸ்ரத் தான் துஆ செய்யணும், நாங்கள் தான் ஆமீன் சொல்லணும் அப்படின்னு தான் நாங்கள் நினைச்சிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எமக்கு ஒரு தேவை இருந்தால் சின்ன வயசிலேயே தாயிடத்தில் எமது தேவைகளை கேட்டிருக்கின்றோம்.
நாம் ஏதாவது பிரச்சனைகள் தேவைகள் வரும் பொழுது உரியவர்களிடத்தில் சென்று அந்த தேவைகளை நாம் கேட்டிருக்கின்றோம். நாம் அல்லாஹ்வின் பக்கம் ஃபகீராக இருக்கின்றோம், ஏழைகளாக இருக்கின்றோம். அல்லாஹ் கனியாக இருக்கின்றான். அந்த கனியிடத்தில் ஏழைகளாகிய நாம் கெஞ்சி கேட்கும் பொழுது அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றான். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யும் பொழுது முதலாவது நாம் அல்லாஹ்வை புகழ வேண்டும். கண்ணியமானவர்களே, மிக அழகான வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நாம் புகழ்ந்து துஆ செய்யும் பொழுது அல்லாஹ் அந்த துஆவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்ல வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனை கண்டார்கள். அவர் அல்லாஹ்வை புகழாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்லாமல் துஆ செய்வதை கண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஜில ஹாதா, இவர் அவசரப்பட்டு விட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவரை கூப்பிட்டார்கள். கூப்பிட்டு சொன்னார்கள், நீங்கள் துஆ செய்தால் முதலாவது அல்லாஹ்வை நீங்கள் புகழுங்கள். எவ்வளவு அழகான வார்த்தைகளை கொண்டு புகழ முடியுமோ அவ்வளவு நீங்கள் புகழுங்கள். அல்லாஹ்வை புகழ்வதற்கு வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபத்ஊஹு பிஹா, அல்லாஹ்வுக்கு அழகான பெயர்கள் இருக்கின்றன, அந்த பெயர்களை வைத்து நீங்கள் துஆ செய்யுங்கள். கண்ணியமானவர்களே, அஸ்மாஉல் ஹுஸ்னா இருக்கின்றது. குலி துஉல்லாஹ் அவிதுஉர் ரஹ்மான், அல்லாஹ் என்று கூப்பிடுங்கள். அல்லாஹ் தன்னை பற்றி அதிகமாக பேசிய ஒரு பெயர் அல்லாஹ், அல்லது ரஹ்மான் என்று அவனை கூப்பிடுங்கள். ஐயம்மா ததுஉ ஃபலஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா, நீங்கள் எப்படித்தான் அல்லாஹ்வை கூப்பிட்டாலும் அவனுக்கு அழகான பெயர்கள் இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டியிருக்கின்றான். அதிலும் விசேஷமாக ஒரு தேவையை முன்வைத்து கேட்கும் பொழுது அதற்கு பொருத்தமான நாம் வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ்வை புகழ வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்விடத்தில் மக்ஃபிரத்தை கேட்கப் போகின்றோம். யா கஃபூர், யா கஃபார், மன்னிக்க கூடியவனே என்று கேட்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் ரஹ்மத்தை கேட்கப் போகின்றோம். யா ரஹ்மான், யா ரஹீம் என்று கேட்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அன்பை கேட்கப் போகின்றோம். யா வதூத் என்று கேட்க வேண்டும். பிரச்சனைகளை நிறைவேற்றி தருமாறு கேட்கப் போகின்றோம். யா ஹய்யு யா கய்யூம் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். அதிலும் விசேஷமாக கண்ணியமானவர்களே, இஸ்முல்லாஹில் ஆதம், அல்லாஹ்வுடைய மகத்தான பேர் இருக்கின்றது. அந்த மகத்தான பெயரை வைத்து துஆ செய்தால் அல்லாஹ் எமது துஆக்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றார். அந்த மகத்தான பெயரை வைத்து துஆ செய்ய வேண்டும். சில முஃபஸ்ஸிரூன்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், அந்த இஸ்முல் ஆதம் அல் ஹய்யுல் கய்யூம், யார் யா ஹய்யு யா கய்யூம் என்று துஆ செய்வார்களோ அவர்களது துஆ நிச்சயம் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு மனிதர் தொழுகையில் துஆ செய்து கொண்டிருந்தார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக் பி அன்னி அஷ்ஹத் அன்னக அன்த அல்லாஹ் அல் அஹது ஸமத் அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்ற துஆவை செய்து அவர் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்டுக்கொண்டிருந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர் இஸ்முல் அஅஸமை வைத்து துஆ செய்து விட்டார், இதில் அல்லாஹ்வுடைய மகத்தான பேர் இருக்கின்றது.
இதை வைத்து துஆ செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். தேவையை கேட்டால் அல்லாஹ் அதை கொடுப்பான். பிரச்சனையை முன்வைத்து கேட்டால் அந்த பிரச்சனைக்கு தீர்ப்பளிப்பான். அந்த பெயரை வைத்து கேட்டார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக் பி அன்னி அஷ்ஹத் அன்னக அன்தல்லாஹ் அல் அஹத் அஸ்-ஸமத் அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்யும் பொழுது நம்பிக்கையுடன் துஆ செய்ய வேண்டும். நம்பிக்கையுடன் துஆ செய்ய வேண்டும். நிச்சயம் அல்லாஹ் எனது துஆவை ஏற்றுக்கொள்வான் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். உதுஉல்லாஹ் வ அன்தும் மூகினூன பில் இஜாபா. துஆ செய்யும் பொழுது நான் அல்லாஹ்வுக்கு முன்னால் இருக்கின்றேன், அவன் என்னை கேட்டுக்கொண்டிருக்கின்றான், நிச்சயம் நான் கேட்பதை தருவான் என்ற நம்பிக்கையுடன் நாம் துஆ செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். வெறும் நாவினால் அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் அல்ஹம்துலில்லாஹ் என்று செய்யக்கூடாது. கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், எந்த துஆ உள்ளத்துடன் டச் ஆகாமல் இருக்கின்றதோ அந்த துஆவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். அன்னல்லாஹ லா யஸ்தஜீபு துஆஅ மின் கல்பின் காஃபிலின் லாஹின். அல்லாஹ்வை மறந்திருக்கக்கூடிய, வீணான காரியங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உள்ளத்தில் இருந்து கேட்கப்படக்கூடிய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மூன்றாவது, அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யும் பொழுது அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாம் அழுது எமது தேவைகளை முன்வைத்து பலஹீனத்தை வெளிப்படுத்த வேண்டும். எமது பலஹீனத்தை நாம் சொல்ல வேண்டும். யா அல்லாஹ், என்னிடத்தில் இப்படியெல்லாம் பலஹீனம் இருக்கின்றது, எனது அறிவில் பலஹீனம் இருக்கின்றது, உடலில் பலஹீனம் இருக்கின்றது, எந்த பகுதியிலும் நான் பலஹீனமாகத்தான் இருக்கின்றேன், என்னை வீக்கானவனாகத்தான் படைத்திருக்கின்றாய், நீதான் கவியாக இருக்கின்றாய் என்று எமது பலஹீனத்தை முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யும் பொழுது அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொன்னேன். அவர்கள் தள்ளாடக்கூடிய வயதில் தனது பலஹீனத்தை முன்வைத்து துஆ செய்தார்கள். சொன்னார்கள், யா அல்லாஹ், எனது எலும்புகள் பலகீனமாகிவிட்டது, எனது முடி நரைத்து விட்டது, உன்னிடத்தில் நான் துஆ செய்தால் நஷ்டம் அடைய மாட்டேன் யா அல்லாஹ், எனக்கு பின்னால் எனக்கு இருப்பதை மற்றவர்கள் கைப்பற்றுவதை நான் பயப்படுகின்றேன் யா அல்லாஹ், எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை தந்துவிடு யா அல்லாஹ் என்று துஆ செய்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களது துஆவை ஏற்றுக்கொண்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ருடைய சந்தர்ப்பத்திலே தேம்பி தேம்பி சுஜூதில் இருந்து கொண்டு துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், இதோ குறைவான எண்ணிக்கை உடையவர்கள் வந்திருக்கின்றோம் யா அல்லாஹ், இந்த கூட்டத்தை நீ அழித்து விட்டால் உன்னை வணங்குவதற்கு பூமியில் யாரும் இருக்க மாட்டார்கள் யா அல்லாஹ் என்று துஆ செய்தார்கள். அல்லாஹ் அந்த துஆவை ஏற்றுக்கொண்டார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, தாயிஃபுடைய சந்தர்ப்பத்தில் திரும்பி வருகின்றார்கள். இரத்தம் வடிகின்றது, கல்லடித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துன்புறுத்துகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், என் பலஹீனத்தை உன் பக்கம் முறையிடுகின்றேன்.
கில்லத ஹவானி, நான் மக்களிடத்தில் கேவலமாகி போயிருப்பதை உன்னிடத்தில் நான் பலகீனம் படுகின்றேன். நீ யார் பக்கம் சாட்டப் போகின்றாய் யா அல்லாஹ்? நான் உன் பக்கமே ஒதுங்குகின்றேன். உன் கோபம் என் மீது இல்லாவிட்டால் யா அல்லாஹ் நான் பொருட்படுத்தவே மாட்டேன் யா அல்லாஹ் என்று தனது பலகீனத்தை முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள். அல்லாஹ் மலக்குமார்களை அனுப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி அளித்த அந்த வரலாறை நாம் தாயிஃபுடைய சம்பவத்தின் ஊடாக நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஏதாவது குடும்ப பிரச்சனைகள் இருக்கின்றதா? அது பலகீனத்தை முன்வைப்போம். ஏதாவது உடலில் நோய் பலகீனம் இருக்கின்றதா? அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ரப்பி அன்னி மஸ்ஸனி அத்துர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். யா அல்லாஹ், எனக்கு நோய் ஏற்பட்டு விட்டது யா அல்லாஹ், நீ இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கின்றாய் யா அல்லாஹ் என்று தனது பலகீனத்தை முன்வைத்து துஆ செய்தார்கள். அல்லாஹ் அந்த துஆவை ஏற்றுக்கொண்டதை நாம் குர்ஆனில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்விடத்தில் மன்றாடி துஆ செய்வோம், அலட்டி கேட்போம். ஒரு குழந்தை தாயிடத்தில் எப்படியெல்லாம் கேட்கும், எத்தனை தடவை கேட்கும், எத்தனை பக்கத்தால் வந்து கேட்கும். அப்படி கேட்கும் பொழுது தாயுடைய மனது இலகிவிடும். கொடுக்க முடியும் என்றால் கொடுத்து விடுவார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதே போன்று அல்லாஹ்விடத்தில் ஒரு தடவை மாத்திரம் கேட்டு முடிக்க கூடாது. அல்லாஹ்விடத்தில் பல தடவை கேட்கும். அல்லாஹ் கேட்க கேட்க சந்தோஷப்படுகின்றான். கேட்கும் பொழுது அல்லாஹ் சந்தோஷப்படுகின்றான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு தடவை மாத்திரம் கேட்டு முடிக்க கூடாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுவார்கள், எனக்கு அல்லாஹ் ஆன்சர் பண்ண வேண்டும் என்ற தேவை கிடையாது. எனது துஆவை ரப்பு கேட்டுக்கொண்டிருக்கின்றான். நான் அவனிடத்தில் மன்றாடுகின்றேன், நான் அலட்டுகின்றேன். இதை பார்த்து என்னுடன் எனது ரப் கருணை கொண்டாலே, இரக்கம் காட்டினாலே போதும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதே போன்று சில சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அந்த சந்தர்ப்பங்களை நாம் பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். விசேஷமாக சஹருடைய சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடிவானத்துக்கு இறங்கி வருகின்றான். வந்து கேட்கின்றான், என்னிடத்தில் துஆ செய்பவர்கள் இருக்கின்றார்களா? நான் துஆவை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றேன். கேட்பவர்கள் இருக்கின்றார்களா? நான் கொடுக்க தயாராக இருக்கின்றேன். இஸ்திக்ஃபார் செய்பவர்கள் இருக்கின்றார்களா? இஸ்திக்ஃபாரை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இந்த சந்தர்ப்பத்திலே நாம் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி அழுது துஆ செய்ய வேண்டும். கண்ணியமானவர்களே, இதே போன்று அதானுடைய சந்தர்ப்பம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதான் கேட்கும் பொழுது வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன, துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் அஹ்மதிலே பதிவாக இருக்கின்றது. இதே போன்று அதானுக்கும் இகாமத்துக்கும் இடையில் உள்ள சந்தர்ப்பம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதானுக்கும் இகாமத்துக்கும் இடையில் உள்ள துஆ முஸ்தஜாப், ஏற்றுக்கொள்ளப்படும். ஃபதுஊ, நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள். விசேஷமாக தொழுகைக்கு வந்துவிட்டால் ரெண்டு சந்தர்ப்பம் இருக்கின்றது கண்ணியமானவர்களே, துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சந்தர்ப்பம். அதில் ஒரு சந்தர்ப்பம் சுஜூத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுஜூதில் நீங்கள் அதிகமாக துஆ செய்யுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுஜூதிலே கேட்கக்கூடிய துஆவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். ஃபகமினுன் அன் இஸ்தஜாப லக்கும், சுஜூதில் கேட்கக்கூடிய துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தகுதியானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இரண்டாவது சந்தர்ப்பம் தஷஹுத், அத்தஹியாத்தை ஓதி முடித்து விட்டோம். கண்ணியமானவர்களை, உடனே சுன்னத்தான தொழுகைகளாக இருந்தால் சலாம் கொடுக்காமல் தஷஹுதை முடித்துவிட்டு நமது பிரச்சனைகளை அல்லாஹ்விடத்தில் முன்வைப்போம், தேவைகளை கேட்போம். யா அல்லாஹ், இப்படியெல்லாம் இருக்கின்றது என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வோம். அரபியில் கேட்க முடியாதா? தமிழில் மனதால் நினைத்து கொண்டு நாம் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனா வகினா அஸாபன்னார் என்ற துஆவை நாம் கேட்டுக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் எமது பிரச்சனைகளை மனதால் நினைத்தால் அல்லாஹ் அந்த பிரச்சனைகளை நீக்குவான், எமது தேவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றுவான். இதே போன்ற சில துஆக்கள் இருக்கின்றன கண்ணியமானவர்களே, அதில் அனைத்தும் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒருவர் வந்தார், யா ரசூலல்லாஹ், நான் எதை துஆ செய்ய வேண்டும் என்று கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்துடைய ஆகிரத்துடைய நலவுகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு துஆவை செய்தார்கள். நான்கு வார்த்தைகளை படித்துக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. யா அல்லாஹ், என்னை மன்னித்து விடு, வர்ஹம்னி எனக்கு இரக்கம் காட்டிவிடு, வஆஃபினி எனக்கு ஆஃபியத்தை தந்துவிடு, வர்சுக்னி எனக்கு ரிஸ்கை தந்துவிடு. அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி என்ற இந்த நான்கு வார்த்தைகளை நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். இதே போன்று அனைத்து நலவுகளையும் உள்ளடக்கியது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துஆ, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனா வகினா அஸாபன்னார். இதே போன்று கண்ணியமானவர்களே, துஆ செய்யும் பொழுது சில நபர்களை நாம் மறந்துவிடக்கூடாது. அதில் விசேஷமாக எமது பெற்றோர்களை மறந்துவிடக்கூடாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனது பெற்றோருக்காக வேண்டி துஆ செய்திருக்கின்றார்கள். அவர்கள் துஆ செய்வதற்கு அனுமதி தடுக்கப்படுவதற்கு முன்னால் துஆ செய்திருக்கின்றார்கள். பெற்றோருக்காக வேண்டி நாம் துஆ செய்ய வேண்டும். கண்ணியமானவர்களே, அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கின்றது. இதே போன்று முஃமின்களுக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். முஃமின்களுக்காக வேண்டி யார் இஸ்திக்ஃபார் செய்வார்களோ, உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை முஃமின்கள் இருக்கின்றார்களோ அந்த அளவுக்கு அவருக்கு மக்ஃபிரத் இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இதே போன்று மழை இறங்கும் பொழுது கேட்கப்படக்கூடிய துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, ஜும்ஆவுடைய நாளையிலே ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் துஆ செய்தால் அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதிகமான உலமாக்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், அந்த நேரம் அசருக்கு பின்னால் இருந்து மக்ரிப் வரைக்கும் ஜும்ஆவுடைய நாளையில் உள்ள நேரம் என்று உலமாக்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இதே போன்று கண்ணியமானவர்களே, இன்னும் ஒரு சகோதரனுக்காக வேண்டி மறைமுகமாக துஆ செய்தால், அவருக்கு தெரியாமல் அவரது பிரச்சனையை சொல்லி நாம் துஆ செய்தால் அல்லாஹ் ஒரு மலக்கை சாட்டுகின்றான். அவர் பக்கத்தில் இருந்து சொல்கின்றார், ஆமீன் வலக பிமித்ல், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக, உங்களுக்கும் இதே போன்று கிடைக்கட்டும் என்று துஆ செய்கின்றார். எமது தேவை நிறைவேற்றப்படும் என்றால், எனது நண்பர் ஒருவர் இருக்கின்றார், தெரிந்தவர் ஒருவர் இருக்கின்றார், அவரது பிரச்சனையை சொல்லி அவருக்காக துஆ செய்வோம். அல்லாஹ் எமது பிரச்சனைகளை அல்லாஹ் நீக்குவான், எமது தேவைகளை அல்லாஹு தாலா நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கின்றார். அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டு தூங்கினால், நடுவிலே முழிப்பு வந்தால் அந்த சந்தர்ப்பத்தில் ஒருவர் ஏதாவது கேட்டால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் திக்ருடன் தூங்குகின்றார், வுதுவுடன் தூங்குகின்றார், இரவு வேளையிலே அவருக்கு விழிப்பு வருகின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் அவர் துஆ செய்கின்றார் என்றால், அவர் உலகத்துடைய மறுமையுடைய நலவுகளை கேட்டால் அல்லாஹ் அதை கேட்காமல் விடமாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எத்தனையோ தடவை இரவு நேரங்களிலே விழிப்பு வரும் கண்ணியமானவர்களே, நாம் தூங்குவதற்கு முன்னால் வுதுவுடன் தூங்கினால் திக்ர் செய்து கொண்டு அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வ அஹ்யா என்ற துஆவுடன் நாம் தூங்கினால், சூரா ஃபாத்திஹாவை, குல் சூராக்களை, ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொண்டு தூங்கினால், இரவு நேரத்திலே விழிப்பு வந்து விட்டால் அந்த சந்தர்ப்பத்தில் துஆ செய்தால் உமது துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, மூன்று பலகீனமானவர்களுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். ஒருவர் ட்ராவலர், பிரயாணத்திலே இருக்கக்கூடியவர், மற்றவர் அநியாயம் செய்யப்பட்டவர், மூன்றாவது ஒரு நோன்பாளி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மூன்று பேரும் பாதிக்கப்பட்டவர்கள். முதலாம் மனிதர் அவர் பிரயாணத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார், பிரயாணத்துடைய கஷ்டத்திலே இருக்கின்றார். இரண்டாவது மனிதர் அநியாயம் செய்யப்பட்டிருக்கின்றார், அவரது விடயத்திலே அநியாயம் செய்யப்பட்டிருக்கின்றது, அவரது துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். மூன்றாவது ஒரு நோன்பாளி, காலையிலிருந்து மாலை வரைக்கும் எதையும் சாப்பிடாமல் குடிக்காமல் அவர் பொறுமையாக இருக்கின்றார், அவரும் பலகீனமாக இருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துஆ ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு நோன்பாளி நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே கேட்கக்கூடிய துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வோம். கண்ணியமானவர்களே, அதிகமாக எமது பிரச்சனைகளை முன்வைப்போம். முஸ்லீம்கள் கஸ்ஸாவிலே இருக்கக்கூடிய மக்கள், ஷாமிலே இருக்கக்கூடிய மக்கள், யமனிலே இருக்கக்கூடிய மக்கள், எத்தனையோ இடங்களிலே மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களது பிரச்சனைகளை அல்லாஹ்விடத்தில் சொல்லி நாம் துஆ செய்வோம். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து சாதித்த கூட்டத்திலே எம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.